ஜாதகப்படி உனக்கு அரசாங்கத்து வேலை கிடைக்கும். கேட்டாங்க நிச்சயமாக மனப்படணும், உன் பேருக்கு மனப்படணும். அது வந்து அந்த இடத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம். பொருத்தம் பார்த்தா சரியாக இருந்தாலும் நீங்கள் முடிச்சுக்கலாம். ஆனால் கோயிலில் தான் தாலி கட்டணும்.
ம்.
புரியுதா? இதுதான் ஜாதகத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஜாதகப்படி உனக்கு அரசாங்கத்து வேலை கிடைக்கும் முயற்சி பண்ணா.
ம்.
ஏன்னா உன்னோட ஜாதகத்தில் இந்நேரம் நீ வேலையில் இருக்கணும். இருந்தாலும் நீங்களாக விரும்பி கல்யாணம் பண்ணது. புரியுதா?
ம்.
ஜாதகத்தில் ஒன்றும் கோளாறு கிடையாது. இருந்தாலும் இப்போ இந்த மனையில் இருக்க கோளாறு உங்களை என்னென்னா பாசமே இல்லாத மாரி போயிடுது. இப்போ எவ்வளோ செஞ்சாலும் நன்றி இருக்க மாட்டேது.
ம்.
புரியுதா?
ம்.
இருந்தாலும் நீ வந்து தற்கொலை பண்ண முயற்சி பண்ணிக்கணும், கோச்சிட்டு கிளம்பிக்கணும், தாலிகீரை கைட்டு இருக்கணும், வீட்டுக்குள்ளே படுக்க முடியாது, தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, ஒரு கலகலப்பாக இருக்க முடியாது. ராத்திரி பதினோரு மணியாக இருந்தாலும் என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேது உனக்கு.
ம்.
புரியுதா?
ம்.
ம்.
அம்மனையில் தெய்வ நம்பிக்கை இருந்தால் அந்த இடத்துல தெய்வ தான் ஆதரவு, மனுஷர் ஆதரவு கிடையாது உனக்கு. தற்கொலை முயற்சிகளை ரெண்டு மூணு வாட்டி எடுத்துருக்கணும், கோச்சிட்டு கிளம்பி இருக்கணும். புரியுதா? அந்த இடத்துக்குள்ள வீட்டுக்காரன் வந்து நல்லா சம்பாதிப்பான். ஆனால் அவன் மனையில் வந்து காலை வச்சோன்னா என்ன நடக்குதுன்னு அவனுக்கே தெரியாது. பல்ல கடிப்பான், புலம்புவான்.
நைட்டு பூரா ரொம்ப புலம்ப.
புரியுதா?
ம்.
அவன் உடம்புல ஒரு செத்தாவியை எடுத்து தரேன், அந்த மனையில் இருக்க கோளாறை எடுத்து தரேன்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
உன்னோட இருப்பிடத்துல தெய்வத்தை உள்ளே அழைச்சி தரேன்.
ம்.
ராத்திரி எப்படி தூங்கணும் நீ?
ராத்திரி
நல்லா தூங்குனியா?
ராத்திரி சரியா தூக்கம் இல்ல. இங்க வந்துட்டு போன அன்னைக்கு கொஞ்சம் பாதி சாமத்துக்கு வரையும் வ- வயிறு வலிச்சிட்டே இருந்தது.
நல்லா தூங்குனியா? அதான் நான் சொன்னேன்.
வயிற்று என்னமோ என்னமோ கிள்ளி எடுத்த மாதிரி தான் இருந்தது.
ஆ, உன்னோட இடத்துக்குள்ளே ஐயனார் அனுப்புகிறேன், காளி அனுப்புகிறேன். அந்த இடத்துக்குள்ளங்கிறது இப்போ வந்து செத்த ஆவி நடமாட்டம் நிற்கிது, நாய் சுற்றி கிடக்கும், நட சவுண்டு கேட்கும்.
ம்.
புரியுதா?
ம்.
வீட்டுக்குள்ளே ஆக்கணும் சோறு சாப்பிட முடியாது, படுத்த தூக்கம் வராது, எந்த நேரம் பார்த்தாலும் கொள்ளையை பார்த்துக்கிட்டே நிற்க சொல்லும்.
ம்.
ம். ஆமாம்.
புரியுதா?
ம்.
மனையில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிய மாட்டேது. அந்த இடத்துக்குள்ளே புடவை ஏதாச்சும் எரிஞ்சிருக்கணும்,
ம். புடவை எரிஞ்சிருக்கு.
புடவை எரிஞ்சிருக்கணும்.
ம்.
புரியுதா?
ம்.
இருந்தாலும் அந்த இடத்துல செத்த ஆவி நடமா ஏய் சரி, கொள்ளையை சுற்றி வா, கொள்ளைக்கு போ. சந்தில் என்ன பதிச்சு வச்சு எடுக்க எடுக்க போன நீ? பார்ட்டிக்காரவங்க சந்தில் வச்சதை என்ன எடுக்க போன நீ?
என்ன வச்சிருக்காங்கன்னு பார்க்க போனாங்க.
என்ன வச்சிருக்கிறாங்கன்னு வெட்டி இருக்கு. போய் நோண்டி பார்த்தேன் கையில், நான் தேடினேன், கிடைக்கல.
தேடுனியா தேடுனியா கிடைக்கல. அந்த குடும்பம் அந்த குடும்பமும் செதறி போய் நிற்கிது இப்போ.
ம். இப்போவும் பாலை பண்ணிட்டு தான் நிற்கிறேன் அந்த கொல்லையில் தான்.
அது யாருன்னா உனக்கு என்ன, உனக்கு எல்லையை கட்டிவிட்டாங்க.
ம். ம். நான் கண்ணால் என் குடும்பம் எப்படி அவசரப்படுதோ அது போல் பார்க்கணும்.
ஏன்னா உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது மருமக நல்ல மருமக தான், மருமகளை நான் குறை சொல்ல முடியாது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அங்கே இருக்க முடியாதால.
ம்.
புரியுதா? சம்பந்தம்லாம் சொல்லாத வார்த்தை, சம்பந்தம் இல்லாத அடி உத.
ம். ம்.
புரியுதா?
ராத்திரி கூட ரெண்டு மணிக்கு பாறை தூக்கிட்டு போய் குத்திப்புட்டு வரட்டாங்கிறாங்க பக்கத்து வீட்டில் போய் எங்கள் எங்கள் அப்பா.
ரெண்டு மணிக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு இங்கே வந்துட்டு போன அன்றைக்கி பாம்பு வந்துச்சு.
ம் நிற்கிது அதில்,
இப்படி உட்காந்து ம்
நீங்கள் பதிவு
புரியுதா?
ஆ
அந்த செத்தாயை வெளியாக்கி தரேன்.
நான் செக் பண்ணி பார்ப்போம்.
ஆ
உன் வீட்டுக்காரனை நல்ல விதமாக ஆக்கி தரேன்.
ஆ
நீ வேலைக்கு முயற்சி பண்ணால் வேலைக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
முன்னாடியெல்லாம் அப்படி செய்யலைல, அதானே.
வீடு
சண்டை உனக்கு வர
முன்னாடியெல்லாம் அப்படி எடுக்கலைல, முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி எடுக்கலைல.
கட்டுற அமைப்பு வந்திருக்கு. அரசாங்கத்து வீடு கேட்டிருக்காங்க. நீ முயற்சி பண்ணுறியா?
ரீசெண்டாக
ஆ
இப்போதான் எடுக்கிறாங்க.
மனை போட்டியா?
மனை போட்டு வீடு பாதியில் மூடுறதோட நிற்கி.
மூட மூடவே இல்லை, அப்படியே நிற்க.
அதுக்கு தான் மண் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கீங்க.
ரெண்டரை வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் ஆகுது.
மூணு சொச்சம் ஆகுது,
ம்
ம் மூன்று வருஷம் மூன்று
மூன்றரை வருஷம் ஆகுது.
ம் மூன்றரை வருஷம் ஆகுது.
வருஷம் ஆகுது.
அதில் பார்க்கவே முடியல, எதுவுமே செய்ய முடியல.
ஆமாம்.
புரியுதா?
ம்
ம்
நான் சொல்கிற மாரி எங்கள் வீட்டில் செய்ய மத்தியானம் வீட்டுக்கு ஏற்பாடு பண்ணி விட்றேன்.
ம்
ம்.
ம்.
வீடு கட்டுற அமைப்பு இருக்குது. அரசாங்கத்து வீடு கேட்டுறாங்க. நிச்சயமாக மனை போடணும். உன் பேருக்கு மனை போடணும்.
இந்த வீட்டை இடிச்சு விட்டு போடலாமா?
இடிச்சிட்டே போடலாம்.
ஆ
ரெண்டாவது அடுத்தது வாகனம் இருக்குது, ஆட்டோ இருக்குது, அது ஓடுறதுக்கான அமைப்பு இருக்குது. ஆனால் இப்போ வந்து உங்கள் வீட்டுக்காரன் அரசாங்கத்து வேலையில் அமைஞ்சிருக்கான்.
ஆ
உங்கள் பையன் ஓட்டலாம், ஆனால் அதை ஓட்ட மாட்றான். நீ எவ்வளோ முயற்சிகள் பண்ண, இப்போ அது கிடக்கு.
ஆ.
அந்த ஆட்டோ நீ ஓட்ட முடியுமா?
அந்த வண்டியை நீங்கள் தான் அதை சரி பண்ணி கொடுக்கணும்.
வீட்டுக்காரன் கற்றுக் கொடுப்பாரா?
அதான் அது ஒரு மாதிரியாக விருட்டுன்னு இழுக்குது, இந்த கயிறு போட்டு இழுக்கிற மாதிரி இருக்கு.
அவன் வந்து இப்போ எப்படின்னா மனைவி எங்கேயும் அனுப்பக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, ஏதாவது கலகங்கள் ஏற்படும், பேர் கெட்ட பேராயிடும்னு அவன் நினைக்கிறான். அதை
ஆமாம்.
நீ ஓட்டுறதுக்கு ஆசைப்படுற.
ஆ
அவனுடைய எண்ணங்கள் நான் சம்பாதிக்கிறேன், நீ அதை பற்றி கவலைப்படணும், எது இருந்தாலும் கிடக்கட்டும், வேலையை பாருன்னு சொல்கிறான். நீ வந்து அவனை வந்து ஆட்டோ கற்றுக் கொடு, ஆட்டோ கூட புது ஆட்டோ நான் இறக்குறேன் ஓட்டுறேங்கிற, ஓட்டலாம். உங்கள் வீட்டுக்காரர் ஒத்து வரணும்.
ஒத்து வரணும்.
ஆமாம், ஏதோ ஒன்று ஆயிட்டுன்னா நாளைக்கு என்ன நீ அப்படின்னு கேட்பான். புரியுதா? அதே பையனும் வந்து எப்படின்னா அவனை போக்குக்கு அவனை இருப்பானோ.
ம் ஆமாம்.
புரியுதா?
ம்
உன் சொல்ல கேட்க மாட்டான். மருமவன் எந்த பிரச்சனையும் இல்லை, அது பட்டு அது இருக்கும், அது போகும் வரும், அது கண்டுக்காது. இப்போ நீ வந்து வீடு கட்டுறப்ப வீடு கட்டினீன்னா உன்னோட சு உன்னோட காரியங்கள் எல்லாமே நடக்கும்.
ம்
அதேமாரி அந்த இடத்துல வீட்டுக்காரர் வந்து வேலை பார்க்குறாரு, அந்த சம்பளம் அவனுக்கு கரெக்டாக வரணும்.
வரணும். அங்கே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அங்கே.
ஆ வரக்கூடாது. உடம்பு கை கால் நல்லா இருக்கணும் அவருக்கு.
ஆமாம்.
ம்.
வேறு என்ன கேட்க போகிற என்கிட்ட?
அதான் இந்த புள்ள பாப்பா பள்ளிக்கூடம் சேர்க்க விட மாட்றா. அந்த நாளைக்கு சேர்க்கணும் இந்த வியாழக்கிழமைக்கு.
மருமக பேர் என்ன?
தீபா.
எந்த ஊர்?
சிக்கல் கீழவெளி.
ஏன் அவங்க சேர்க்க போகிறாங்களா, நீ ஏன் சேர்க்க போகிற?
அவங்களுக்கு நாலு வயசு தானே ஆகுது, அவங்க எப்படி சேர்க்க முடியும்? அந்த இங்கிலீஷ் மீடியம் போடலான்ட்டு இருந்தேன்.
நான் பார்த்துக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ ஏன் கிடந்து அடிச்சுக்கிற?
பிள்ளைங்க வீணாக போயிடுவாங்க, பொம்பளை பிள்ளையா இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க அவருக்கு ஆயிரம்
அவங்க கண்ணோட்டம் என்னென்னா நான் பார்த்துக்கிறேன் என் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ அந்த பாப்பா எங்கிட்ட நாடே விட மாட்றா. அந்த பெரிய பிள்ளை.
அது வந்து அந்த இடத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு வந்து வீடு வீடு மனை போட்டுட்டியா?
போட்டு கட்டாமே கிடக்கு, காசு பணம் இல்லாமல்.
அதான் மனை போட்டு கிடக்கு அப்படியே.
எல்லாம் மூடுற சரியாக இருக்குது.
மூடாம
மூடாமே கிடக்கு.
ம்.
அந்த இடத்துல வருமானத்தை உண்டாக்கி தரேன். அந்த மனையில் வீட்டை கட்டுறது ஏற்பாடு பண்ணி தரேன். மருமக நல்ல மருமக தான், அதை நான் தப்பாக சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு பயத்தை ஒரு ஆதரவு இல்லை அதுக்கு இங்கே, புரியுதா?
இல்லை, ரெண்டு பேருமே மெட்ராஸில் தான் இருந்தாங்க.
இங்கே இல்லை ஆதரவு. அதெல்லாம் அதனால நீ அதை பற்றி நீ
இப்போ போன மாதம் தான் வளகாப்பு போட்டு ஆற்றிட்டு போனாங்க. ஆனால் சண்டை வம்புமாவே இருக்குது. எனக்கும் அந்த பொண்ணுக்கும் சும்மா அடிக்கடி சும்மா வியாபாரத்தை பேசினாவே சண்டை வளர்க்குறோம் சண்டை வளர்க்குறோங்கிறாங்க.
அது கொஞ்சம் கோ ரோசம் உள்ளது. டக்கு நீ ஒன்று சொன்னால் அது கோவம் வந்துடும். நீ
நான் ஒன்றும் இங்கே இருந்தால் தானே எதுனா சண்டை வளர்க்குறதுக்கு வம்பு வளர்க்குறதுக்கு.
ம்
பிள்ளைக்கு வந்து காசு சம்பாரித்து அப்பா அம்மாட்ட கொடுக்கணும், குடும்பத்தை பார்க்கணுன்னு எந்த மன சிந்தையும்.
பொருத்தம் பார்த்தா சரியாக இருந்தால் நீங்கள் முடிச்சுக்கலாம். ஆனால் கோயிலில் தான் தாலி கட்டணும், புரியுதா?
ம்.
அது மாதிரி உன்னுடைய பிரச்சனையை நான் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துக்குள்ளங்கிறது பையனுக்கு நல்ல விதமாக கல்யாணம் முடியணும், புரியுதா?
ஆமாம்.
அது மாதிரி வீடு வாசங்கள் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. அக்கம் பக்கம் ராசியாக இருக்குன்னு எதிரிகளும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதேமாதிரி உங்களோட குலதெய்வத்தை உள்ளே அழைச்சதுன்னா தேங்காய் நல்லா உடஞ்சிருக்கு சூப்பராக.
ஆ.
இப்பொழுது நீங்கள் அந்த இடத்த ரெண்டு இடம் பொண்ணு பார்த்துருக்கீங்க.
நாங்கள் தான் உனக்கு.
இப்போ அமையிறத சொல்கிறேன்.
ம்.
நிறைய இடம் பார்த்துட்டீங்க, ஒன்றும் செட் ஆகலை உங்களுக்கு. ரெண்டு இடத்துலேருந்து ஜாதகம் வரும்.